வணக்கம். நம் அனைவருக்குமே முருங்கைக்கீரை உடலின் இரத்தத்தின் அளவை அதிகரிப்பதில் மிகவும் சிறந்த ஓர் உணவுப் பொருள் என்பது தெரியும். ஆனால் அந்த முருங்கைக்கீரை நம் வயிற்றில் தேங்கியுள்ள கொழுப்புகளை கரைக்க உதவும் என்பது உங்களுக்கு தெரியுமா? இப்போது ஏழு நாட்களில் தட்டையான வயிற்றை பெற முருங்கைக்கீரையை எப்படி உட்கொள்ள வேண்டும் என்பதை பார்ப்போம். தேவையான பொருட்கள்: முருங்கைக்கீரை கால் கப், தண்ணீர் ஒரு கப், எலுமிச்சை பாதி, தேன் ஒரு ஸ்பூன். முதலில் மிக்சியில் ஒரு கப் நீர் ஊற்றி அதில் முருங்கைக்கீரை சேர்த்து நன்கு அரைத்து கொள்ளுங்கள். பின் அதை வடிகட்டி அதில் பாதி எலுமிச்சையை பிழிந்து தேன் சேர்த்து கலந்து ஜூஸ் தயாரித்து கொள்ளுங்கள். இந்த முருங்கைக்கீரை ஜூஸை ஒருவர் தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கலாம் அல்லது இரவு உணவு உண்ட பின் அரை மணி நேரம் கழித்து குடிக்கலாம். இந்த ஜூஸை தொடர்ந்து ஏழு நாட்கள் குடித்த பின் இடைவெளி விட வேண்டும். முக்கியமாக நீங்கள் ஏதேனும் மருந்து மாத்திரைகளை அன்றாடம் எடுத்து வருபவராயின் மருத்துவரிடம் இந்த ஜூஸ் குறித்து சொல்லி அவரது அனுமதியின் பேரில் பின்பற்றுவதே நல்லது. மேலும் இந்த ஜூஸினை ஐந்து வயதிற்குட்பட்ட சிறுவர் சிறுமிகளுக்கு கொடுக்கக்கூடாது. முருங்கைக்கீரையில் அதிக அளவு ஊட்டச்சத்துக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருப்பதால் இது உடலினுள் இருக்கும் உட்காயங்கள் அல்லது அழற்சியை குறைக்கும். முருங்கைக்கீரை குடலை சுத்தம் செய்து குடலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். முருங்கைக்கீரை உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமையடைய செய்து நோய்களின் தாக்குதலை தடுக்கும். முருங்கைக்கீரை உடலின் மெட்டபாலிசத்தை தூண்டி கலோரிகளை வேகமாக கரைக்க உதவி அசிங்கமான தொப்பை மற்றும் உடல் பருமனை குறைக்க உதவும். முருங்கைக்கீரையில் பசலைக்கீரையை விட இருபத்தைந்து மடங்கு அதிகமாக இரும்பு சத்தும், ஆரஞ்சு பழத்தை விட ஏழு மடங்கு அதிகமான விட்டமின் சி சத்தும், வாழைப்பழத்தை விட பதினைந்து மடங்கு அதிகமான பொட்டாசியமும், முட்டையை விட நான்கு மடங்கு அதிகமான புரோட்டீனும், கேரட்டை விட பத்து மடங்கு அதிகமான விட்டமின் ஏ சத்தும், பாலை விட பதினேழு மடங்கு அதிகமான கால்சியம் சத்தும் உள்ளது. எனவே இந்த முருங்கைக்கீரையை பயன்படுத்தி ஏழு நாட்களில் உங்களால் நிச்சயம் ஒரு தட்டையான வயிற்றை பெற முடியும். மேலும் இது போன்ற செய்திகளை அறிய உங்கள் PremTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.